விரைவில் தமிழகத்தில் பேய் மழை வரப்போகுதுங்க. அதாவது சாதாரண மழையெல்லாம் இல்லை, ரொம்ப தீவிரமாக உக்கிரமான மழை பொழிவு. அதாவது விரைவில் தமிழ்நாட்டுல ஒரு பேய் மழை வரப்போகுது அப்படின்னா, அதாவது ஒரு அடை மழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. ஆனா இது செப்டம்பர்லயே இதுக்கான சாத்தியம் இருக்கான்னா வாய்ப்பு இல்லை. சரி, அப்ப எப்பதாங்க வரப்போகுது அப்படின்னா அடுத்த மாதத்தை அடுத்த மாதத்தினுடைய தொடக்கத்துல இருந்து தான். ஆனா வடகிழக்கு பருவமழையை பத்தி கொஞ்சம் இதுல அதிகமா பார்க்க போறோம். நேத்தே சொல்லிட்டோம். அஹ் நிறைய பேர் வந்து வானிலை அறிக்கை கேட்கலன்னா நீங்க நேற்றைய தினங்கள்ல போய் வானிலை அறிக்கை கேளுங்க. செப்டம்பர் மாதத்துல மீதமுள்ள நாட்கள் எப்படி இருக்கும், அக்டோபர்ல மழை எப்படி இருக்குங்கிறதுலாம் நேத்தே சொல்லிட்டா சொல்லியாச்சு. அதனால நேற்று வானிலை அறிக்கை கேட்காதவங்க நீங்க போய் அதை கேட்டீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆஹ் நேற்றைய தினங்கள்ல வந்து இந்த தேதியில் மிக கனமழைங்கிற தலைப்போட நம்ம அதுல போட்டிருப்போம். அதுல நீங்க போய் பார்த்து தெரிந்து கொள்ளுங்க மழை எப்போ எந்த தேதியில வரும்னு. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா வடகிழக்கு பருவமழை பத்தி கொஞ்சம் பேச போகிறோம். ஆஹ் புயல் சின்னங்கள் மற்றும் தாழ்வு பகுதிகள், தாழ்வு மண்டலங்கள் எந்த அளவுக்கு உருவாக போகுது, மழை எப்போ ரொம்ப தீவிரமா இருக்கும், உக்கிரமாக இருக்கும், எந்த நாட்கள் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும், இந்த வருஷமும் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தாழ்வான பகுதிகள்லாம் ரொம்ப அதிகமான வெள்ளம் ஏற்படுமா, சென்னை அஹ், மட்டுமல்லாம தூத்துக்குடி, திருநெல்வேலி கூட வெள்ளம் வர வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் அஹ், இந்த வானிலை அறிவிப்புகளை வடகிழக்கு பருவமழையை பத்தி கொஞ்சம் பேச போகிறோம். அதனால கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. மழை பெய்யாத மாவட்டங்களிலும் நமக்கு மழைக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கும். எங்க ஊர்ல மழை வரல, எங்க ஊர்ல மழை ரொம்ப கம்மியா தான் இருந்துச்சு, குறைவா தான் இருந்துச்சு அப்படிலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதனால உங்க கிராம பகுதிகள் மற்றும் உங்க நகர பகுதிகளில் மழை வாய்ப்பு குறைவா இருந்தா கவலைப்படாதீங்க. தொடர்ந்து நம்ம இந்த வானிலை அறிக்கையில கேட்க போகிறோம். விரைவில் அந்த பேய் மழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமா இருக்கும். வருகிற அக்டோபர் மாதத்துல, முதலாவது அக்டோபர் மாதத்துல வானிலை எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். அதுக்கப்புறம் வடகிழக்கு பருவமழை எப்படி நமக்கு சாதகமாக இருக்க போகிறது அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசலாம். வருகிற அக்டோபர் மாதத்தில் கடலோர மாவட்டங்களில் பெரும்பாலும், அதாவது ஒரு தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் நல்ல மழை கிடைக்கும். இப்போ நமக்கு செப்டம்பர்ல பார்த்தோம் இல்லையா, என்னப்பா இவ்வளவு மழை செப்டம்பர்லையா அப்படின்னு கேட்கிற மாதிரி நம்ம மழை வந்து பதிவாச்சு கடலோர பகுதியில. அதே மாதிரிதான் அக்டோபர் முதல் வாரத்துல வரக்கூடிய மழை பார்த்துட்டு எங்க பருவமழை ஏதோ தொடங்கிருச்சோன்னு நினைச்சு ஏமாந்துடாதீங்க. பருவமழை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மூன்றாவது அல்லது நான்காவது வாரம் தான். ஆனா அந்த முதல் வாரத்துல வரக்கூடிய மழை பொழிவே எப்படி இருக்கும்னா சற்று வலுவானதாக பார்க்கப்படுது. அதாவது ஒரு பெரும்பாலும் ஒரு கனமழையாகவும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையாகவும் நம்ம பார்க்கிறோம். அப்ப முதல் வாரத்துல வரக்கூடிய மழை கொஞ்சம் வலுவான மழை பொழிவாக பதிவாகும். செப்டம்பர் இறுதி வரைக்கும் தமிழகத்தில் மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் சற்று குறைவாக இருக்கும்.
அதிக மழை எதிர்பார்க்க முடியாது. இதை பத்தி நம்ம மிக தெளிவாக கடந்த வானிலை அறிக்கையில நம்ம சொல்லிட்டோம். அதனால முப்பதாம் தேதி வரைக்கும் பெரிதளவு மழை எதிர்பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் அக்டோபர் முதல் வாரத்திலிருந்து தான் மழை வாய்ப்புகளும் கடலோர பகுதிகள் தொடங்க வாய்ப்பு இருக்கு. வடகிழக்கு பருவக்காற்று, அதாவது குறிப்பாக ஒரு வடகிழக்கு பருவமழை அப்படின்னா அதுக்கு முதலாவது அந்த காற்றுடைய திசை மாற்றம் நமக்கு வேணும். தற்போதைய நிலவரப்படி நமக்கு செப்டம்பர்ல இந்த இறுதி கட்டத்துல நம்ம இருக்கிறோம். தாழ்வு பகுதிகள் உருவாகிட்டு தான் இருக்கு. இன்னும் நமக்கு தாழ்வு பகுதி உருவாகாமலாம் கிடையாது. ஒன்றன் பின் ஒன்றாக நிறைய தாழ்வு பகுதி உருவாகிட்டு தான் இருக்கு. அதெல்லாம் எங்க தாங்க போகுது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்ப கூட நம்ம ஒரு தாழ்வு பகுதி பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். குறிப்பா வங்கக்கடல்ல உருவான ஒரு தாழ்வு பகுதி, வடக்கு ஆந்திரா ஒரிசாவினுடைய கடலோர பகுதி, தெலுங்கானா மாநிலங்கள், இங்கெல்லாம் ரொம்ப அதிக பாதிப்புகளை ஏற்படுத்துது. அதாவது இருபது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் ஆந்திர மாநிலங்கள்ல பதிவாக போகுது. ஒரு மிக கனமழை முதல் அதி கனமழைக்குள்ள இப்பவுமே பாருங்க, பருவமழையே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளேயே ஆந்திர மாநிலங்கள் கடுமையான வெள்ளப்பெருக்குள்ள போயிட்டு இருக்கு. அதிக மழை பொழிவு இந்த தாழ்வு பகுதினால கண்டிப்பா கிடைக்கும் ஆந்திராவுல. ஆனா தமிழ்நாட்டுல செப்டம்பர் இறுதியில மழை இருக்காதுன்னு சொல்லிட்டோம். ஆனா ஆந்திரா மற்றும் ஒரிசாவுல ரொம்ப கொடூரமான மழை பொழிவுகள் இப்ப இந்த செப்டம்பர் இறுதியிலேயே அவங்க பார்க்க போறாங்க. வடகிழக்கு பருவமழை இன்னும் நமக்கு இன்னும் மோசமாக அந்த பகுதிகள் அமைய போகுது. அதனால ஒரு காற்றுடைய திசை மாற்றம் அப்படிங்கிறது நமக்கு வேணும். அந்த காற்றுடைய திசை மாற்றம் இருந்தாதான் எந்த ஒரு தாழ்வு பகுதி வங்கக்கடல் பகுதிகளில் உருவானாலும் தமிழகத்தை நோக்கி நகரக்கூடும். அப்படி பார்த்தா நமக்கு அக்டோபர் ரெண்டாவது மூன்றாவது வாரத்துல தான் பருவமழை, தென்மேற்கு பருவமழை முழுமையாக ஓய்வு கொடுத்து வடகிழக்கு பருவக்காற்று அப்படிங்கிறது அந்த காற்றுடைய திசை மாற்றங்கள் அக்டோபர் இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரத்துல பதிவாகும். அப்ப கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த காற்றுடைய திசை மாற்றங்கள் ஏற்பட போகுது. ஒரேடியா எல்லா இடங்களிலும் நமக்கு வந்து காற்றின் திசை மாற்றம் இருக்குமானா கண்டிப்பா இருக்காது. ஆகவே மழை பொழிவு, மழை தீவிரம் எல்லாமே நமக்கு எடுத்து பார்த்தோம்னா சில இடங்கள்ல கனமழை, சில இடங்கள்ல மிக கனமழை வரைக்கும் அக்டோபர் முதல் இரண்டு வாரங்களிலேயே பதிவாக ஆரம்பிச்சிடும். அதன் பிறகு வரக்கூடிய நாட்கள் சற்று ஒரு மோசமானதாக இருக்க தான் போகுது. ஏன்னா நமக்கு அக்டோபர் இரண்டாவது மூன்றாவது வாரத்துல காற்றுடைய திசை கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு திரும்ப ஆரம்பிச்சிருச்சுன்னா அடுத்தடுத்து உருவாகிற தாழ்வு பகுதி நேரடியாக தமிழ்நாட்டுல கரையை கடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நேரடியாக கரையை கடக்கும் போது கடலோர மாவட்டங்கள் வெள்ளத்துல தத்தளிக்கும். அக்டோபர் இறுதி முதல் டிசம்பர் மூன்றாவது வாரம் வரைக்கும் விடாம அடிச்சு நொறுக்க போகுதுங்க மழை பொழிவு. ஒவ்வொரு முறையும் தாழ்வு பகுதிகள் உருவாகிட்டே இருக்க போகுது. இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் அப்படியே ஒன்றன் பின் ஒன்றாக அப்படியே தாழ்வு பகுதிகள் உருவாகிட்டே இருக்கும். அதுக்கு நடுவுல ரெண்டு புயல் சின்னம் வேற இருக்கு. ஒவ்வொரு புயலும் நூத்தி இருபது நூத்தி முப்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் இருக்கலாம் என்ற எதிர்பார்ப்பு இருக்கு. அதிலும் குறிப்பா வட தமிழகத்தை ஒட்டி நெல்லூர் மற்றும் குறிப்பா விழுப்புரம் போன்ற புதுச்சேரி, காரைக்கால், விழுப்புரத்திற்கிடையே கரையை கடந்து அதிக மழை பொழிவு. அதாவது குறிப்பா அதிகமாக மாற்றுறது சென்னை தான் இந்த வருஷமும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு அதிகமாக மழை பொழிவுல சந்திக்கும். அதே மாதிரி டெல்டா பகுதிகளும் சும்மா சொல்லக்கூடாதுங்க. தாழ்வான பகுதிகள் டெல்டாவில் இருக்கக்கூடிய இந்த மயிலாடுதுறையிலேருந்து புதுக்கோட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளிலும் புயல் வருதோ இல்லையோ மழை பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கும். டெல்டாவில் அதிக மழை வாய்ப்பு வடகிழக்கு பருவமழையில டெல்டா பகுதிகளில் காத்திருக்கு. அதனால விவசாயிகள் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த பருவமழை கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்கும் இந்த வருஷமும். அதிக மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக காணப்படும். வடகிழக்கு பருவக்காற்று வருகிற அக்டோபர் மூன்றாவது வாரம் முதல் திசை மாற தொடங்கிறோம். கவலைப்படாதீங்க, காற்றுடைய திசை மாற்றங்கள் படிப்படியாக ஏற்பட ஆரம்பிக்கும். அக்டோபர் இறுதியில் வடகிழக்கு பருவமழையும் தீவிரமாக ஆரம்பிச்சிடும். அக்டோபர் லாஸ்ட், அதாவது கடைசி வாரம், அக்டோபர் கடைசி வாரத்துல தாழ்வு பகுதி கரையை கடக்க ஆரம்பிச்சிடும் தமிழ்நாட்டுல. அப்போல்லாம் மழை பொழிவு நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும். கடலோர மாவட்டங்களில் மட்டும் அவ்வப்போது பரவலாக மிதமான மழையானது இப்போ இந்த செப்டம்பர்ல பதிவாகும். உள் மாவட்டத்துல கொஞ்சம் மழை இருக்கு. இன்னைக்கும் நாளைக்கும் சில இடங்கள்ல மிதமான மழை வாய்ப்பு இருக்கு. அதனால அக்டோபர் இறுதியில நம்ம அதிக மழை பொழிவு இந்த வடகிழக்கு பருவமழை காரணமாக எதிர்பார்க்கலாம். செப்டம்பர் இறுதி இப்போ அடுத்த ஐந்து நாட்கள் பெரிதளவு மழை இல்லை. அப்படியே வந்தாலும் இரவு நேரத்துல பகுதியா மிதமான மழை மட்டும் பதிவாகிட்டு போயிடும். அதிக ஆபத்துகள் பாதிப்புகள் தமிழகத்தில் கிடையாது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். மழை பொழிவுகள் எப்போ எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம மிக தெளிவாக நம்ம பார்த்திருக்கிறோம். அக்டோபர் முதல் வாரத்தில் தான் இந்த மழை பொழிவுகள் சற்று தீவிரமடைய போகுது. அதுக்கப்புறம் அக்டோபர் இறுதியிலும் நல்ல ஒரு மிக கனமழையானது மற்றும் அதிக கனமழையாக எதிர்பார்க்க முடியும். ஆகவே நண்பர்களே, நீங்க எல்லாருமே மறக்காம ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. ஏன்னா உங்களுக்காக தான் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. பெரும்பாலான பகுதிகளில் நல்ல ஒரு மழை தீவிரமும் நிச்சயம் அதிகம் எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.